அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தேசிய ஹிந்தி தினம் மற்றும் சர்வதேச ஹிந்தி மொழி தினம். சரிங்களா? தேசிய ஹிந்தி தினம் இந்தியாவுல ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 14ஆம் தேதியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி உலக ஹிந்தி தினமானது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? தேசிய ஹிந்தி தினம் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 14 1949 அன்று, சரிங்களா, இந்தியாவுல ஹிந்தி மொழியானது அலுவல் மொழியாக, அபிஷியல் லாங்குவேஜாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்ட செப்டம்பர் 14ஆம் தேதி தான் இந்தியாவுல தேசிய ஹிந்தி தினமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி சர்வதேச ஹிந்தி தினமானது, சரிங்களா, ஜனவரி 10ஆம் தேதி ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜனவரி 10 1975 அன்று, சரிங்களா, அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் இந்திரா காந்தி அம்மையார். ஓகேவா? இந்த 1975ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல முதல் உலக ஹிந்தி மாநாடு நடைபெற்றது. சரிங்களா? அந்த முதல் உலக ஹிந்தி மாநாடை முன்னிட்டு தான் அந்த மாநாடு நடைபெற்ற ஜனவரி 10ஆம் தேதி இந்தியாவுல சர்வதேச ஹிந்தி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.